மனிதரில் புனிதர் புனித மதர் தியோடர் குரீன். அனி தெரேஸ் குரீன் என்னும் இயற்பெயர் கொண்ட அன்னை தியோடர் குரீன் ஒரு பிரெஞ்சு அமெரிக்க புனிதரும் கத்தோலிக்க அருட்சகோதரியருக்கான புனித மேரியின் முன்னெச்சரிக்கை சகோதரியின் வுட்ஸ் என்னும் துறவற சபையை நிறுவியவருமாவர். இவர் இண்டியானா மற்றும் பல இடங்களில் பல்வேறு பள்ளிகளை நிறுவியதாலும் கல்வி மேம்பாட்டிற்காக உழைத்ததாலும் பிரபலமானவர். இவரது தந்தை லாரன் குரீன் நெப்போலிய கட்டுப்பாட்டிலிருந்த பிரெஞ்சு கடற்படை அதிகாரியாவார். இவரது தாயார் இசபெல் குரீன் ஆவர். இவர்களுக்கு பிறந்த நான்கு குழந்தைகளில் இருவர் இறந்துவிட ஆனி தெரேசும் இவரது இன்னொரு சகோதரியும் மேரி ஜூன் மட்டுமே இருந்தனர். ஏறக்குறைய பிரெஞ்சு புரட்சியின் இறுதிக் கட்டத்தில் இவர் பிறந்தார். அக்காலத்தில் பிரெஞ்சு நாடு முழுவதும் சீரழிந்து போயிருந்தது. அது பிரெஞ்சு கத்தோலிக்கர்களுக்கு நெருக்கடியாக தந்தது. கத்தோலிக்கர்களின் பள்ளிகளும் ஆலயங்களும் மூடப்பட்டன. அநேக கத்தோலிக்க குருக்கள் வெளிநாடுகளுக்கு செல்ல முடிவெடுத்தனர். ஆனி தெரேஸ் அநேகம் அவரது தாயார் வீட்டிலேயே கல்வி கற்பிக்கப்பட்டார். பத்து வயதில் முதலாக புதுநன்மை பெற்றார். அன்றைய தினமே அவர் மத சமூகத்தில் இணைய முடிவெடுத்தார். இவருக்கு பதினைந்து வயதாகிய போது இவரது தந்தை கொள் கொள்ளையர்களால் கொல்லப்பட்டார். ஏற்கனவே இரண்டு பிள்ளைகளை இழந்திருந்த அவரது தாயார் மிகவும் ஒடுங்கி போனார். மேலும் ஐந்து வருடங்களுக்கு பின்னர் ஆனி தெரேஸின் பக்தியின் ஆழத்தை அதிலுள்ள ஈடுபாட்டையும் அறிந்து கொண்ட தாயார் இசபெல் அவரை செல்ல முடிவெடுத்தார். கிபி ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணாம் ஆண்டு இளம் சகோதரிகளுக்கான துறவு மடத்தில் இணைந்தார். அங்கே அவருக்கு கத்தோலிக்க பெயரான அருட்சகோதரி தியோடர் என்னும் பெயர் சூட்டப்பட்டது. முதன் முதலாக தியோடர் மத்திய பிரான்சிஸ்குவின் போதனை மற்றும் கற்பித்தலுக்கு அனுப்பப்பட்டார். அங்கே அவர் தட்டம்மை நோய்வாய்ப்பட்டார். ஏறக்குறைய மரணம் வரை வந்துவிட்டார். அவரது உணவு குழாய் மோசமாக பாதிக்கப்பட்டது. மீதமுள்ள வாழ்நாள் முழுவதும் சரிவர உணவு உட்கொள்ள இயலாமல் அவஸ்தைப்பட்டார்.
கிபி ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதாம் ஆண்டு தியோடரும் அவருடன் ஐந்து சகோதரிகளும் மிகவும் மோசமான வானிலையில் அட்லாண்டிக் சமு சமுத்திரத்தில் பயணித்து இண்டியானாவின் அடற்காடுகளை சென்றடைந்தனர். இவர் தமது நல்லொழுக்கத்தால் மற்றவர்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக வாழ்ந்து வந்தார். நம்பிக்கையின் மறு உருவமாக திகழ்ந்தார். தனது ஜெப வாழ்வினால் மிகவும் வலிமை பெற்று வாழ்ந்தார். தனது எளிமையான வாழ்வால் இவ்வுலக துன்பங்களை எதிர்த்தார். ஏராளமான துன்பங்களை பொறுமையுடன் ஏற்றார். அமைதியின் சிகரமாய் இருந்தார். கற்பித்தலின் சிகரமாய் திகழ்ந்த அருட்சகோதரி தியோடர் நோயின் கொடும் கொடுமை தாங்க இயலாமல் தமது ஐம்பத்தி ஏழாம் வயதில் மரணமடைந்தார். புனித மத் மதர் தியோடர் குரீன் எங்களுக்காக ஜெபியுங்கள்.